ஐயோ,
இது வண்டு.
அந்த இராணுவ முகாமுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். வந்து மக்களால் வந்து விடுதலை செய்ய வேண்டாம்னு சொல்லி போராட்டம் செஞ்சு ஒரு காணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பௌத்தர்கள் வழிபட்ட பகுதி மாதிரியும் ரெண்டும் கலந்த ஒரு பகுதி மாதிரி இருக்குது. ஆனால் இராணுவம் போன பிறகு இவையெல்லாம் இந்த வீடுகளுக்கு சொந்தக்காரர் ரோடு உள்ளுக்கு போனாஸ் வந்து பத்தாப்பழம் ஆய வேண்டாம்னு சொல்லி அங்கே சிறைச்சாலையை நடிச்சுக்கு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து சிறைச்சாலைகளும் இருந்திருக்க கூடும் இந்த இடத்துல. தண்ணி உப்பு இல்லை, நல்ல தண்ணி குடிக்கலாம். பெரும்பாலுமே கோயில்களில் இருக்கிற கிணறுகள்லாம் வந்து எப்போயுமே தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
முந்தி காலங்கள்ல
மோகனதாசை தாக்கிய வண்டு நிற்குதில்ல,
சாப்பாடு கூட வைக்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிற்குது. நான் கொஞ்சம் தூரம் அங்கால போனீங்கன்னு சொன்னால் கடற்கரை தான், அப்படியே மணல் கும்பங்களும் கடற்கரையிடும். ஸோ
பெரிய பெரிய கோபுரங்கள் இருக்கிறாங்க. அந்த கோயில்கள்ல கிடைக்காத சந்தோஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கோயில்கள்ல கிடைக்கும். அது என்ன?
ஒரு தூரமே இல்லை இந்த கோயில். நாங்களாம் இங்கே பாருங்கோ, பூனைக்குட்டி என்னென்ன நீங்கள் மேலே நினைக்கிறேன் இராணுவத்தினர் வளர்த்த பூனையெல்லாம் இருக்கணும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இருக்கிற கற்கோளம் என்கின்ற ஒரு பிரதேசத்தில் நிற்கிறோம். கற்கோளம் என்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்பரப்புகள் சார்ந்து அதோட மணல் திட்டிகள் நிறைந்த ஒரு முக்கியமான பிரதேசம், ஒரு அழகான பிரதேசம் என்று கூட சொல்லலாம். இந்த இடத்துல வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்து மக்களுடைய கைவசப்படுத்தப்படுகின்ற இராணுவ முகாம்கள் வந்து இந்த அனுரகுமார திசநாயக் அவர்களால் வந்து விடுதலை செய்யப்பட்டு வருகின்றது எங்களுக்கு தெரியும். அதன் ஒரு பகுதியாக வந்து இன்றைக்கு வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு இந்த பகுதியும் வந்து கைவிடப்பட்டிருக்குது இராணுவத்தினால. மக்கள் வந்து ஒரு பகுதி ஒரு பக்கம் வந்து இந்த காணிகளை வந்து விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்த நிலையில் இந்த காணின்றது வந்து மக்களால் வந்து விடுதலை செய்ய வேண்டாம்னு சொல்லி போராட்டம் செஞ்சு ஒரு காணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த கற்கோள பிரதேசம் வந்து கூடுதலாக வந்து சட்டவிரோத மணல் அகழ்வுகள் வந்து நடைபெறுகின்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால வந்து அந்த அந்த நடவடிக்கைகளை வந்து தடை செய்கின்ற முகமாக இந்த போலீசார் மேலே இருக்கின்ற நம்பிக்கை அற்ற தன்மையினால இராணுவத்தினர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த கா இந்த காணிகளை வந்து நீங்கள் விடுதலை செய்ய வேண்டாம், இதில் இருங்கோ, சட்டவிரோத நடவடிக்கைகளை வந்து தடுக்கிற முகமாக இங்கே இருக்க சொல்லி போராட்டங்கள் நடந்திருக்குது. அதோட இந்த காணிக்கு சொந்தக்காரராக இருந்தவர்கள், குறிப்பாக இந்த காணி வந்து மூன்று பேருக்கு மூன்று சகோதரர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அவர்கள் வந்து விடுதலை செய்ய சொல்லி கோரியும் சில போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற தகவல்களும் கிடைக்குது. ஒரு பக்கம் சந்தோஷங்கள் மக்களுக்கு இந்த காலப்பகுதியில் இருந்தாலும் கூட ஒரு பக்கமாக வந்து எங்களுக்கு தெரியாத சில விஷயங்களும் இடம்பெற்று கொண்டு இருக்கிறதாக வந்து தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்குது. குறிப்பாக வந்து கடந்த காலத்தில் வெளியிடப்பட்ட வர்த்தகமான இந்த அடிப்படையில் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள், குறிப்பாக வந்து கடலோர பிரதேசங்கள், எங்கள் தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்கள் அப்படி என்று சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற காணிகளை வந்து அரசாங்கம் வந்து தங்களுடைய உடைமைகளாக வந்து எடுக்க போயினம், எடுத்துட்டினம் என்ற தகவல்களும் சில நியூஸ்களில் பேப்பர்கள் எல்லாத்தையும் வந்திருக்கிறதா காணக்கூடியதாக இருக்குது.
ஒரு பக்கத்தால் காணிகள் விடுதலை செய்யப்படுது, ஒரு பக்கத்தால் அரசாங்கத்தால் வந்து காணிகள் வந்து தங்கள் வசப்படுத்தப்படுகிறது. அரசாங்கத்தால் வசப்படுத்தப்படுகின்ற காணிகள் வந்து அவர்கள் வந்து என்னவும் செய்யலாம். ஒரு கா ஒரு கட்டத்தில் திருப்பவும் அந்த காணிகளை வந்து இராணுவத்தினர்களுக்கும் கொடுக்கலாம், இராணுவ முகாம்களும் அமைக்கலாம். அது வந்து அவர்கள் எடுக்கின்ற முடிவு தான். அப்படி ஒரு விஷயம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் இந்த காலத்தில் மேலே இந்த இடங்களை விடுறதுன்றதும் ஒரு நல்ல மாதிரியான விஷயம்தான். இந்த வித்தியாசமான ஒரு சர்ச்சைக்குரிய இந்த இராணுவ முகாம் வந்து எப்படி இருக்குது என்றதை நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். நிறைய கட்டடங்கள் வந்து இடிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் முதல் ஏற்கனவே பார்த்த சில இராணுவ முகாம்களில் கட்டடங்கள் சிலதுகள் மக்களின் வீடு என்ற ஒரு சிலதுகள் அப்படி இருக்கும். ஆனால் நான் இதில் இருக்கிறதுல முக்கால்வாசி கட்டடங்களும் இராணுவத்தினால் அமைக்கப்பட்ட கட்டடங்கள் தான் நான் நினைக்கிறேன். அதால் எல்லாத்தையும் வந்து இடித்து தரமட்டமாக்கி போட்டு போயினோம். அதோட ரா இராணுவத்தினருடைய வழிபாட்டுக்குரிய தூவிகள் இல்லாட்டிக்கு வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இதில் இருக்குது. நாங்கள் அதையும் பார்த்து கொண்டு போவோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். எங்களுக்கு யாரா புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்கள். அந்த இராணுவ முகாமுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இதுதான் அந்த மக்களால் விடுதலை செய்யப்பட வேண்டாம் என்று சொல்லப்பட்ட ஒரு இராணுவ முகாம். ஆனால் இன்றைக்கு வந்து அதை விடுதலை செஞ்சிருக்கணும். அப்படியே போயிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையிலே காணி வந்து நல்ல ஒரு பச்சை பசையிலன்னு தான் இருக்குது. ஏன்னா நிறைய மரங்கள் எல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது. இராணுவத்தினால் அமைக்கப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். இதுலேயும் ஒரு சில பகுதிகள் வந்து கட்டியிருக்கணும் அலங்காரத்துக்கு, அல்ல இதில் கொடிகள் ஏதாவது ஏற்றி செய்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும். இப்போ வந்து அதுகள் ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து இடிக்கப்பட்டிருக்குது. இப்படியே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இராணுவம் வந்து முன்னுக்கு அந்த காவலுக்கு நிற்கிற ஒரு பகுதி. அதோட காணிகள் ஃபுல்லாக வந்து பனைகள் எல்லாமே வந்து அப்படியே நிற்கிது. எல்லா இடங்கள்லையும் நிற்கிற பனைகள் பனைகள்லாம் இந்த காணிகளை கூட அதிகமாக நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கட்டடமும் இராணுவத்தினால் பயன்படுத்தப்பட்ட ஒரு கட்டடமாக இதுலேயும் இந்த கொடிகள் ஏற்றி நிகழ்வுகளை செய்கிறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் வந்து இராணுவத்தினர் வந்து வழிபாடு வழிபாட்டிற்காக உருவாக்கின பௌத்த ஆலயம் ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த கேம்போல் எல்லாம் வந்து சில சின்ன சின்ன ஆலயங்கள்லாம் நாங்கள் இதுவரை பார்த்த கேம்போல்களில் வந்து இருந்திருக்குது. விட்டுட்டு போய்க்கல அதுகள் எல்லாத்தையும் சிலைகள் அதுகள் எல்லாத்தையும் கொண்டு போயிடணும். அதே மாதிரி தான் இந்த ஆலயமும் சிலைகள் எதுவுமே இல்லை. ஆனால் இது வந்து கொஞ்சம் பெரிய ஆலயமாக இருக்குது, கொஞ்சமாக வடிவாக வந்து கட்டியிருக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரச மரத்துக்கு அரச அரச மரமும் நிற்குது. இதுவும் வந்து இப்போ வச்சதா இல்லை அது தானாக வளர்ந்ததா அப்படின்னு சொல்லி தெரியலை. அதை சுற்றியும் அவர்கள் கட்டடங்களை எல்லாம் வந்து அமைச்சிருக்கணும். இப்படி அங்காளி பகுதிகள்லையும் போயிட்டு பார்ப்போம்.
இந்த பகுதியில் வந்து கோர் வேல்யூ இராணுவத்தினருடைய அந்த மகுட வாசகம் வந்து புத்தகம் மாதிரி வடிவமைப்பு செய்யப்பட்டு அதில் வந்து எழுதியிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த இராணுவம் பயன்படுத்தி இருக்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளாக நிற்கிறோம். அதுக்கும் வந்து முற்று முழுதாக எல்லாம் வந்து இடிச்சிருக்கிறோம். இது வந்து ஒன்றாலையும் பாதிப்படைஞ்சு அழிவடையில் பூவைக்கில் இடித்து போட்டு போயிருந்தோமா, இல்லாட்டி அதில் இருக்கிற ஏதாவது கதவுகள் நிலையில் கலட்டி கண்டு போயிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த காணி வந்து இராணுவத்தினால தங்கண்ட கைவசம் வந்து தொடர்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டதாக சில நியூஸ்களில் வந்து வந்திருக்கு, வந்த அளவுகள் எல்லாம் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். அதுக்கு பிறகு நடந்த சில போராட்டங்கள் அதுகளூடாகத்தான் இது வந்து பிறகு விட்ட விட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இராணுவம் போன பிறகு இவையெல்லாம் இந்த வீடுகளுடைய ஆயுதங்களை வந்து வைக்கிறதுக்கான பகுதியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பில்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லினோம்.
இவர்களுக்கு சொந்தக்காரர் உள்ளுக்கு நின்று ரெண்டு பேர் ஓடினோம். இப்படியே இந்த கட்டட அமைப்பு பார்த்தீங்கன்னா.
சொன்னால் இது வந்து இந்த இராணுவத்தினருடைய ஆயுதங்களை வந்து வைக்கிறதுக்கான பகுதியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பில்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இதில் வந்து நம்பர்கள் எல்லாம் வந்து போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ரைபிள்கள் துவக்குகள் இருந்தால் இதில் வந்து இப்படி இப்படி கொழுகி வடிவின நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கிற ஆட்களால் சொல்லப்படுது இதுக்கு வந்து துவக்குகள் அப்படி வைக்கப்படுறதான்னு சொல்லி. இப்படி நாங்கள் போயிட்டு மற்ற வேறு ஒற்றுமையாண்டு இப்போ சண்டை பிடிக்கிறீங்க. ஏன் சண்டை பிடிக்கிறீங்க? இதில் வந்து ஒரு சைவ கோயில் ஒன்றும் இருக்குது. இந்த சைவ கோயில் வந்து கோயில் மாதிரியும் இல்லை, அதோட பௌத்தர்கள் வழிபட்ட பகுதி மாதிரியும் ரெண்டும் கலந்த ஒரு பகுதி மாதிரி இருக்குது. ஆனால் இந்த தூணமைப்புல பார்க்க நான் நினைக்கிறேன் இதுக்கு வந்து பௌத்தர்களுடைய புத்தர் சிலை வந்து இருக்கிறதுக்கு இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கூட இருக்குது. அதுக்கு பிற்பட்ட காலங்களில் இது வந்து விடுதலை செய்யப்பட்டதுக்கு பிறகு ஏன்னு சொன்னால் இந்த கட்டணம் எல்லாம் வந்து இது வந்து புதுசாக கட்டியிருக்கணும் பாருங்க, எல்லாம் காவி எல்லாம் வந்து நல்ல புதுசாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த மரத்தின் பகுதியை வச்சுக்கொண்டு இப்போ மக்கள் இந்த இடத்துல ஒரு சிறிய ஆலயம் மாதிரி அமைச்சிருக்கணும் என்று சொல்லி தான் நினைக்கிறேன். ஏன்டா பூசையெல்லாம் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கிழமைக்கு முதல் நடந்திருக்க வேணுமேன்னு சொன்னால் இந்த வேப்பமிலைகளில் வந்து கொஞ்சம் க கறினது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது பாருங்க. இது பிள்ளையார் சிலைகள் அதோட எல்லாம் வச்சு புத்தரும் இருக்கிறார் இதுக்குள்ளேன்னு. இதில் பாருங்க சில சில போட்டுகள் வந்து அப்படியே இருக்குது. இந்த போட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேம்ப் பகுதிக்குள்ளே இருந்த ஒவ்வொரு பிரதேசங்களையும் குறிக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. ரெண்டா ஒரு பகுதியில் பாருங்க சிறைச்சாலை நடிச்சுக்கு நான் நினைக்கிறேன் இங்கே வந்து சிறைச்சாலைகளும் இருந்திருக்கக்கூடும் இந்த இடத்துல. ஆனால் இந்த பகுதி வந்து சிறைச்சாலை இல்லை. ஆனால் இதுக்குள்ள இந்த போட் இருக்கிறபடியாக அங்கால ஏதாவது ஒரு கட்டுற பகுதி சிறைச்சாலையாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட மலசல கூடங்கள் பெண்கள் ஆண்கள் அப்படின்றெல்லாம் போட்டிருக்கணும். அதோட தேடும் குழு என்று சொல்லி ஒரு பகுதி இந்த இடத்துல இருந்திருக்குது. கார் பார்க்கெல்லாம் இருந்திருக்குது. இது யாரும் சேமிச்சு இந்த இடத்துல வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்போ இதில் பார்க்க பார்க்குற விஷயத்தின் அடிப்படையில் இந்த இந்த மாதிரியான பகுதிகள் இந்த கேம்புகளுக்குள்ள இருந்திருக்குது. சிறைச்சாலை என்னதுக்காக வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த பகுதிகளில் இப்போ மணல்கள் அப்படியே கடத்தி கொண்டு வரையல பிடிக்கிறாக்கள் கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கா இல்லை என்ன மாதிரியான விஷயத்துக்கு பயன்படுத்திருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. அதோட இந்த இடங்களில் தோட்டங்களும் செஞ்சிருக்கணும். பழமையாக ராணுவம் இருக்கிற பகுதிகளில் தோட்டங்கள் செய்கிறவ. இது வந்து மணல் பிரதேசம், கடற்கரை மணல் பிரதேசம் என்றபடியாக அதுக்கேற்ற பயிர்களை வச்சுக்கணும். எனக்கு இது வந்து வத்தா பழக்கொடி, வத்தா பழம் இருக்குது பாரு,
பிடிங்க தான் ரெண்டு சாப்பிட போறீங்க.
எப்படி சா சாப்பிடுவோம்மா பிஞ்சு.
சின்ன பிஞ்சு இல்லையா?
இப்போ வந்து நாங்கள் வத்தா பழம் வந்து இதுக்கு நட்டிருக்கணும். ஒரு சில காய்கள் இருக்குதான், போய் பார்ப்போம். இருந்தால் அஞ்சு சாப்பிடுவோம். போனாஸ் வந்து வத்தா பழம் ஆய வேண்டாம்னு சொல்லி ஆஞ்சு பாருங்க எப்படி இருக்கான்னு. காயில் மோனாஸ் தான் பிடிங்கிறது.
இங்கே இங்கே பார்த்தா டிடியும் அதை எப்படி அடித்தாளுது.
இனிக்குது இல்லை,
சாப்பாடு கூட வைக்க கூட. ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இனிக்குது நான்
எங்களை தான் நம்ம சாப்பிட்டா சமிக்காது. சாவம் ஜண்டா ஜண்டா போடுது.
இதை வாயை வச்சு கடிச்சு முடியும். இதை எப்படிங்க?
சரி
மோனாஸ் ஆய வேண்டாம் சொன்னாங்க, எல்லாம் பறித்து சாப்பிடுவாங்க.
என்ன மேடம்
அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இவங்க பிடுங்க பிடுங்க கூடாண்டாங்க, பிடுங்கினா விட மாட்டாங்க.
அதானே. இப்போ நாங்கள் இன்னொரு கட்டுற அமைப்பை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வேளை மெயின் காரியாலயமாக இருந்திருக்கும். ஏன்னா நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணி எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
ஆ இதுலேயும் செய்திருக்காங்க என்ன?
கடற்கரை இருக்க அந்த கண்டல் மரம் இருக்குல்ல,
ஆ இது வந்து இந்த கடற்கரையில் நிற்கிற ஒரு மரம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, மணல் தரையில் வளரும் அந்த மரம் ஒன்று நிற்கிறது, அலங்காரத்துக்காக வச்சிருக்கணும். அதோடு நாங்கள் இந்த கட்டடத்துக்கு போகணும்னு சொன்னால் இப்படி பாலம் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று அமைச்சிருக்கணும், அதுக்கெல்லாம் போகணும். போனால் ஏதாவது வித்தியாசமாக இருக்குது அதுக்குள்ளே. இந்த கட்டுறதுக்கு உள்ள வரைக்கும் ஒரு ஆ நல்ல கலை வடிவம் ஒன்று இருக்கு. என்ன பார்த்தீங்களா? அது யார் மன்னன் தெரியல.
தும்பிக்கையெல்லாம் தத்ரூபமா செஞ்சிருக்கீங்க.
ஒரு த்ரீ டி மாதிரி செஞ்சிருக்கணும், டூ டியும் த்ரீ டியும் கலந்த மாதிரி. என்ன ஏதாவது அரங்கமாக இருந்திருக்கலாம். அதால் இப்படியான ஒரு பகுதியை அந்த இடத்துல செஞ்சிருக்கணும். இது வந்து அவருடைய கிச்சன் பகுதி.
கிளறியா உடைச்சுட்டா.
இது இந்த பெரிய இந்த பெரிய குழாவின் பெரு பெருசாக பேர். ஐயோ,
இது வண்டு அட்டிக்கும் முகத்தை பத்தி வேகமா வந்து
அப்போ கிடைக்குமா? நானும் குழாவியாண்டு இந்த இந்த வேறு வேறு மோகனதாசை தாக்கிய வண்டு.
இது இதில் மரங்கள் கொஞ்சம் முக்கியம் இருக்கிறதால அதுக்குள்ள பெரிய பெரிய வண்டுகள் இருக்குது. நான் குளவியாகும் நினச்சேன். பாருங்க, நிறைய வண்டு இருக்குண்ணே. இல்லை, நாங்கள் வண்டுன்னு சொன்னது பெரிய, ஆமாம், பெரிய குளவிய.
கீழாண்ட பாவிச்சிருக்கிறாங்க.
இது பாருங்க, குளவி வண்டுண்டா வித்தியாசமாக தெரியும்.
சரி சரி, நாங்கள் வலிக்கிற பெட்டரே.
ஓ, இது கடிச்சு கடிச்சு குடிச்சு
உள்ளுக்கு இன்னும் வருது, நிறைய வருது. நாங்கள் வந்தா தான் என்ன கரெக்டாக
அது
ஒரு ப்ளூ கலர் அடிக்குதானே?
ஓ, ப்ளூ கலர் அடிக்குது. வண்டுன்னா கருப்பாக இருக்கு.
எப்போய் வாங்க போவோம் வாங்க நிற்க வேணாம்.
உங்களுக்கு இது என்ன உயிரினம்னு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ அதை சொல்லணும்.
இது என்ன சொன்னால் ஒரு பணம் கூடுதல் இருக்குது. ஆனால் வந்து கீழே எல்லாம் படியாக நீட்டாக துப்புரவு செஞ்சு இருக்கிறோம். நல்ல குளிர்மையாக இருக்கு. என்ன
உங்களுக்கு நிற்கே சொற்கம் சொல்ல
எப்படி இருக்கு பணம் எடுத்துக்கலாம் நீங்கள்?
வேற லெவல் இடம்.
இப்படியே நாங்கள் இந்த இராணுவ கேம்பின் பின்பகுதியில் வரைக்கும் ஒரு அமைதியான ஒரு இடத்துல நல்ல ஒரு சூழல், அந்த இடத்துல ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது வேறு. அப்படியே நாங்கள் வெயிலுகளை வந்தபடியே தண்ணி விட அப்படியே இந்த கிணத்துல வந்து தண்ணியை மேலே குளிச்சு கொண்டு பார்க்குறோம். இந்த ஆலமரத்துக்குள்ள நிற்க நல்ல குளிர்மை, அப்படி குளிர்மையான காத்துண்டு அடிச்சு கொண்டு இருக்குது. தானே உண்மை எப்படி இருக்குது?
சட்டப்படி இடம் உண்மையா சொல்லி வேலை இல்லை, வேற லெவல்.
நல்லா இருக்கு. ஏன் அப்படி மரம் தானே?
அதான் மரம் நிற்கிற இடங்கள்லாம் சும்மா குளிர்மையா இருக்கு. இப்பதான் மரங்களை அழிக்கிறாங்களே.
இந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அமைதியான ஒரு சூழலை ஒரு தரமே இல்லை இந்த கோயிலடியில். நாங்களாம் நிற்கிறோம்.
கடற்கரையில் சுத்தமான தண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
சுத்தமான தண்ணியா?
சுத்தமான தண்ணி என்று சொல்லிடல, ஆனால் நல்ல தண்ணி
ஆ குடிக்கலாமா?
குடிக்கிற வேலை தெரிய இல்லை.
இங்கே ஐயப்பன் கோயில் எல்லாம் இருக்குது.
இல்லை, கடற்கரைக்கு பக்கத்தான் இருக்கு. ஆனால் தண்ணி உப்பு இல்லை. நல்ல தண்ணி குடிக்கலாம். பெரும்பாலுமே கோயில்களில் இருக்கிற கிணறுகள்லாம் வந்து எப்போயுமே தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
முந்தி காலங்கள்ல எல்லாம் கிணறு குறைவாக தான் இருக்கும். கோயில் கிணறுகள் தான் போய் அள்ளுவாங்க. இல்லாட்டி ஊருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கிணறுகள் இருக்கும். அந்த கிணறு தேடி போய் தான் நல்லா தண்ணி அள்ளி குடிக்க வேண்டி இருக்கு. இப்பதான் வீடு வீடா கிணறு இருக்கு. இப்போ கிணறு சரியான குறை.
குடிச்சு பாருங்க, நல்ல சூப் தான். தண்ணியை டெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கிறேன் நான் நல்லா இருக்குன்னு சொல்லி. மூணு மாதம் உப்பு தண்ணியாக சொல்லி சொன்னேன்,
நான் உப்பு தண்ணின்னு சொல்லல, நல்ல தண்ணின்னு சொன்னேன். ஆனால் குடிக்க
கிடைக்கல. நான் தான் இப்போ குடிச்சு டெஸ்ட் பண்ணி கிடக்கு. அது நல்லா இருக்குது தண்ணி.
இப்போ அடிக்கிற மொக்கைக்கு இந்த தண்ணி சட்டப்படி உண்மையா வேற லெவல்.
இது என்ன ஆலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, டிடி இது என்ன ஆலயம் நினைக்கிறீங்க?
ஐயப்பன் கோயில் இதுல பார்க்கும்போது படம் பார்த்தது அந்த பதினெட்டு படியை பார்த்த உடனே எங்களுக்கு தெரியும் ஐயப்பன் கோயில்னு சொல்லி.
எதை வச்சு சொல்கிறீங்க? அப்படியா?
ஒரு சின்ன கோயில். இப்போ நிறைய பேர் நிறைய கோயில்கள் கட்டுறாங்க, பெரிய பெரிய கோபுரங்கள் கட்டுறாங்க. அந்த கோயில்களில் கிடைக்காத சந்தோஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோயில்களில் கிடைக்கும். அது இந்த தனிப்பட்ட ஒப்பீனியன்.
நல்ல குளிர்மையான இடம். அதோட
இல்லை, நல்லா இருக்குது. மரங்கள் அதோட இருக்க நல்லா இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பிட்டுட்டு போவோம். நாங்கள் வந்த காரியங்களும் நல்லா நடைபெறணும் கடவுளே.
இது வந்து ஓ ஐயப்பன் கோயில் தான். இந்த இந்த போட்டிருக்கு கும்பாபிஷேகம்.
இந்த ஆலயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ எங்களுக்கும் தெரியலை. ஏன்னா இந்த இடங்களில் ஒரு ஆக்களுமே இல்லை. நாங்கள் வந்து கேட்குறதுக்கு ஒருத்தருமே காணலை. அப்போ இதில் வந்து ஒட்டி இருக்கணும். வடமராட்சி கற்கோளம் பருத்துறையில் வந்து பரந்தாலடி சபரி ஐயப்பன் ஆலயம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். யாராவது வர விரும்பினா இந்த பேரை கேட்டு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து நீங்களும் இந்த அமைதியான ஒரு சூழ்நிலை அனுபவிக்கலாம். இப்படியே அது கொஞ்சம் தூரம் அங்கால போனீங்கன்னு சொன்னால் கடற்கரை தான். அப்படியே மணல் கும்பங்களும் கடற்கரை இடம்.
ஆலமரத்துக்குள்ள இருக்குது, அவ்வளோத்துக்கு அமைதியாகவும் குளிர்மையாகவும் இருக்குது.
சுமணி காட்டுறேன்னு பாருங்க.
முந்தி காலங்கள்ல எல்லாம் அந்த தலையில எல்லாம் இந்த பாரங்களை காவி கொண்டு போகிறார்கள். மர ஆலமரத்துக்குள்ள இருக்குது, அவ்வளோத்துக்கு அமைதியாகவும் குளிர்மையாகவும் இருக்குது. முந்தி காலங்கள்ல எல்லாம் அந்த தலையில எல்லாம் இந்த பாரங்களை காவி கொண்டு போகிறார்கள். மரத்தை கண்டோன்னு அப்படி இருந்துருவாங்களா. அந்த ஸ்டோரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதை நாங்களும் பாருங்களை தான் கொள்ளையும் கொண்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்களே வந்து இருக்கிறோம்.
அதில் இருக்கிறது வாழை மரம்.
ஆனால் உண்மையில் இந்த இடத்துல வந்து நாங்கள் இருக்கணுமென்ற எந்த வித நோக்கமும் இல்லை. சும்மா வந்து நாங்கள் இங்கால. ஆனால் இதை விட்டு போக மனசு இல்லாமல் இருக்கேன்.
ஓ, சந்தோஷம் இருக்குது.
இந்த பகுதியில் ஆலமரம் வந்து ஒரு பனியை சுற்றி வந்து வளர்ந்துருக்கு. தொடர்ச்சியாக மூன்று ஆலமரம் நிற்குது. மூன்று இல்லை நாலு. இப்படியே இஞ்சால போனால் இது வந்து இராணுவம் இந்த கேம்பின் எல்லை பகுதி தான் இது. அப்போ அதால் இந்த பிரதேசங்களை வந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு கொட்டில் மாதிரி அமைச்சு மேலே ஏறி இருக்கக்கூடிய மாதிரி கேடலில் செஞ்சிருக்கணும். அதில் கூரைகளில் வந்து இப்போ இல்லை. இதையும் நினைக்கிறேன் கிளப்புறதுக்கு கிளறி இருக்கிறாங்களே
ம் கிளறி இருக்காங்களா? அது அடியில் நல்ல கான்கிரீட் போட்டு போட்டிருக்காங்க.
பாருங்க. இதில் வந்து பெரிய கிணறு ஒன்று இருக்குது. தண்ணி வந்து சரியான மேல் மட்டத்தில் நிற்கிது.
ரெண்டடி மூணு அடியில் தண்ணி வந்துடும்.
இந்த பகுதிகளில் வந்து தோட்டங்களும் அதோடு எல்லாம் வந்து தென்னம் தோப்புகளும் தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தென்னம் மரங்கள் நான் நினைக்கிறேன் இது வந்து இப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் வைக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு கொஞ்சம் முந்தி வைக்கப்பட்டது போல இருக்குது. இது வந்து இராணுவத்தினரால் வைக்கப்பட்ட மரங்களாக இருக்கும். ஏன்னா எல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மரங்களாக இருக்குது. இங்கே பாருங்கோ பூனைக்குட்டி என்னென்ன நீங்கள் மேலே. நான் நினைக்கிறேன் இராணுவத்தினர் வளர்த்த பூனையெல்லாம் இருக்கணும். அதுக்கு இல்லை கிணறு நிற்கணும் இல்லைண்ணே.
அங்கே பெருசு ஒன்று நிற்கிது.
எங்கே
இங்கே இங்கே மூளைக்கு அங்கே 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 கத்துது வேற.
அதுவும் சின்னதான்.
பண்ணிட்டு எடுக்குது.
உறவுகளே, இந்த காணொலி வந்து இவ்வளவு தான். இது நாங்கள் இந்த கேம்பை வந்து உங்களை சுற்றி காட்டணுன்றதுக்காண்டி தான் வந்து நாங்கள். அது முக்கியம் வந்து இந்த மக்களால் வந்து விட வேண்டாம் என்று சொல்லி போராடப்பட்ட ஒரு கேம்ப் அப்படின்றதால ஒரு வித்தியாசமாக இருக்குமென்று சொல்லி உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி வந்து நாங்கள். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.